வணக்கம் நண்பர்களே, இன்று மாலை முரசு பத்திரிகையில் வெளிவந்த தகவல்கள் மிக முக்கியமான தகவல்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
லூவிஷம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜுவல்லர்சினர் டிசம்பர் 15ஆம் தேதி லண்டனில் தமது 20வது ஆண்டு நிறைவு விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அனைத்து டைமண்ட் நகைகளுக்கும் 30% விலை கழிவு. அனைவரும் லூவிஷம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜுவல்லர்ஸின் சலுகைகளை பெற வாழ்த்துகிறோம்.
சர்ச்சைக்குரிய கலாநிதி பட்டம் எதிர்ப்புகளை அடுத்து சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். சபாநாயகர் ராஜினாமா செய்தது தொடர்பாக பலதரப்பட்ட தகவல்கள் வந்திருக்கின்றன. ஏனெனில் சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்க கூடாது, அவர் தன்னுடைய கலாநிதி பட்டம் தொடர்பாக அதனை சபையில் சமர்ப்பித்திருக்கலாம், இன்னும் காலம் எடுத்திருக்கலாம், உடனடியாக ராஜினாமா செய்திருக்க கூடாது என்று ஒரு சில விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல தனது பதவியை இன்று மாலை ராஜினாமா செய்திருக்கின்றார். அவர் இது தொடர்பில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். கடந்த சில நாட்களாக எனது கல்வி தகுதி குறித்த பிரச்சனை சமூகத்தில் எழுந்திருக்கிறது. எனது கல்வி தகுதி குறித்து நான் இதுவரை எந்த விதமான பொய்யான அறிவிப்புகளையும் விடுக்கவில்லை. ஆனால் கல்வி தகுதியை உறுதிப்படுத்த தேவையான சில ஆவணங்கள் என்னிடம் இல்லாததாலும் அவற்றை உரிய நிறுவனங்களிடம் பெற வேண்டியதாலும் தற்பொழுது அந்த ஆவணங்களை பெற முடியவில்லை. ஆகவே ராஜினாமா செய்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜினாமா செய்தது தொடர்பாக பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது வரவேற்றிருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் அதை ராஜினாமா செய்திருக்கின்றார் அவர். எனவே அதனை பலர் வரவேற்றிருக்கின்றார்கள். மற்றுமொரு செய்தி முன்பக்கத்திலே வந்திருக்கிறது. எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்திருந்தால் நடவடிக்கை, ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா திட்டவட்டம். மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளியோம். எமது அரசின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் என்று அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அரச ஊடக பிரதானிகளுடன் இன்று காலை நடைபெற்ற சந்திப்பின் பொழுது ஜனாதிபதி இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. அடுத்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதிகாரிகளுடன் தர்க்கம் புரிந்த அர்ஜுனா எம்பி என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அரச அதிகாரிகளின் கல்வி தகமைகளை கேள்விக்குட்படுத்தி யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா செயல்பட்டமையால் அரச அதிகாரிகள் தமது கண்டனங்களை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பொழுது இந்த விடயம் அங்கு அரங்கேறி இருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரும் சர்ச்சையாகவே இருக்கிறது. குறுக்கிட்ட கேள்விகளை கேட்ட அர்ஜுனா எம்பி அவர்களின் கல்வி தகைமைகளையும் கேள்விக்கு உட்படுத்தி இருக்கின்றார். அதனால் சில அதிகாரிகள் அவரின் கேள்விகளை செவிமடுக்காது தமது விளக்கங்களை கூறி சென்றார்கள் என்று அந்த செய்தி சொல்கிறது.
அடுத்து மாலை முரசு பத்திரிகையில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள் என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அனுரகுமார இப்பொழுது கோட்டா பகுதி 2 ஆகிவிட்டாரா என்று சஜித் அணி கேள்வி எழுப்பியிருக்கிறது என்று மற்றும் ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. முக்கியமாக அனுரகுமார திசநாயக்கா மிக அதிகப்படியான வாக்குகளை பெற்று மக்களினுடைய ஆணையை பெற்று இப்பொழுது வந்திருக்கின்றார். ஆனால் அவர் இப்பொழுது கோட்டாபாய ராஜபக்ஷவினுடைய பார்ட் 2 ஆக இருக்கின்றார்களா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்று அந்த செய்தி சொல்கிறது. கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உண்மையில் கலாநிதி பட்டத்தை பெற்றுக் கொள்ளாமல் கலாநிதி என்று தன்னைத்தானே கூறிக்கொண்டு சபாநாயகர் மக்களை ஏமாற்றி இருக்கின்றாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த அவமரியாதையை போக்கிக் கொள்வதற்கு இனியும் தாமதிக்காமல் உண்மையை வெளிப்படுத்துமாறு நேற்று அவர் தெரிவித்தார். இன்று சபாநாயகர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். இது நல்ல ஒரு அணுகுமுறை என்றே தெரிவிக்கப்படுகிறது பல விமர்சனம். ஏன்னா இப்ப வெளிநாடுகள் போல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போவது நல்லதொரு அணுகுமுறை என்றே அரசியலாளர்கள் கருத்தாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடமையை பொறுப்பேற்ற அமைச்சர் சந்திரசேகர் என்று இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக உத்தியோகபூர்வமாக தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றார் என்று அந்த செய்தி சொல்கிறது. இன்றைய மாலை முரசு பத்திரிகையில் மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, ஹிருணிகாவை மேயர் வேட்பாளராக களமிறக்க சஜித் கட்சியினர் திட்டம் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்படாமை தொடர்பில் கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மேயர் வேட்பாளராக ஹிருணிகாவை களமிறக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. இந்த கலாநிதி பிரச்சனை தொடர்ச்சியாக NPPயில் மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. நீதியமைச்சர் ஹர்ஷனாவின் பெயருக்கு முன்னால் இருந்த கலாநிதி பட்டமும் நீக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாடாளுமன்ற இணையதளத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் பட்டியலில் நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷ நாணயக்காராவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என எழுதப்பட்டிருந்தமை தவறுதலாக இடம்பெற்ற விடயம் என நாடாளுமன்றம் அலுவலர்கள் பற்றிய திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ஏன் தவறுதலாக போடுவான், திரும்ப ஏன் நீக்குவான் என்று பலர் கேள்விகளை எழுப்புகின்றார்கள்.
மாலை முரசு முக்கியமான ஒரு ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கிறது. இந்த ஆசிரியர் தலையங்கம் இது பரவணி பண்பு என்று ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தரப்பில் இருக்கும் போது ஆளும் தரப்பை கடுமையாக விமர்சித்து தாக்கி வீழ்த்துவதற்கு ஊடகங்களை பெரிதும் பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் அந்த ஊடக செல்வாக்கை பயன்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சிக்கு வந்ததும் அதே ஊடகங்கள் மீது தமது கெடுபிடியை கட்டவிழ்த்து விடுவது இலங்கை அரசியல் சரித்திரமாக தொடர்ந்து நீண்டு வருகிறது. தீட்டிய மரத்தில் குறிபார்க்கும் இந்த அரசியல் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையின் அரசியல் சரித்திரமாக நீடிப்பது ஒரு துன்பியல் போக்காகும் என்று அந்த செய்தி தொடர்கிறது. அது மிக முக்கியமான ஒரு தகவல்களை உள்ளடக்கிய, இப்ப ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய மிக முக்கியமான ஆசிரியர் தலையங்கமாக அந்த ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. கனடாவில் இருந்து வந்த பார்சலில் போதைப் பொருள் வந்திருக்கிறது. வவுனியாவைச் சேர்ந்த ஒருவர் கைது என்று ஒரு செய்தி. மற்றும் ஒரு செய்தி, வவுனியாவில் தேன் என கூறி சீனிப்பானி விற்ற 3 பேர் கைது என்று இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது பரவலாக நடைபெறுகின்ற விஷயம். அதான் வெளிநாட்டிலிருந்து செல்பவர்கள் அங்கே பாதை ஓரங்களில் தேன் என்று தேனை வாங்குவார்கள். ஆனால் பல இடங்களில் அது சீனி பானியாக இருக்கிறது. அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. இனி புதிய சுதந்திரன் பத்திரிகையில் வெளிவந்த செய்திகளை நாம் பார்ப்போம். உதயங்க மற்றும் கபிலவுக்கு எதிராக புதிய அரசு நடவடிக்கை எடுக்கும். சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல் திட்டம் நம்பிக்கை என்று பிரதான தலைப்புச் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இன்று 13ஆம் திகதி டிசம்பர் மாதம் புதிய சுதந்திரன் பத்திரிகை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தும் வகையில் சட்டத்தை திருத்தம் செய்க அமைச்சரவை சட்ட வரைஞர் திணைக்களத்திற்கு ஆலோசனை என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. வடக்கில் எலிக்காய்ச்சல் பரிசோதனையில் உறுதி என்று இன்னும் ஒரு செய்தி. வடமாகாணத்தில் திடீர் சுகவீனமுற்று உயிரிழந்த 7 பேரின் இரத்த மாதிரி பரிசோதனையில் அவர்கள் எலிக்காய்ச்சல் நோயால் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சை, நாடாளுமன்றத்துக்கு விசேட அறிவிப்பு விடுக்க உள்ள சபாநாயகர் ரன்வல என்று இது காலை பத்திரிகை செய்தி. மாலையில் அவர் பதவி விலகிவிட்டார் என்று செய்தி வந்திருக்கிறது. இந்திய இழுவை படகுகள் அத்துமீறல் இந்திய உயர்ஸ்தானிகர் கவனத்திற்கு ரவிகரன் கொண்டு வந்திருக்கின்றார் என்று இன்னும் ஒரு செய்தியை புதிய சுதந்திரன் வெளியிட்டிருக்கிறது. கிழக்கு மாகாண அரச இலக்கிய விருது வழங்கல் கலாச்சார நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெற்றது என்று புகைப்படங்களோடு செய்தி வந்திருக்கிறது. சம்பூரில் பாலியல் துஷ்பிரயோகம், பூசாரிக்கு 30 வருட கடூழிய சிறை தண்டனை என்று மற்றும் ஒரு செய்தி புதிய சுதந்திரன் பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. கலாநிதி பட்டமும் சபாநாயகரும் தொடர்பான விமர்சனம் புதிய சுதந்திரன் ஆசிரியர் தலையங்கம் தீட்டியிருக்கிறது. நல்லது நேயர்களே, இத்தோடு இன்றைய பத்திரிகை கண்ணோட்டத்தை நாம் நிறைவு செய்து கொள்வோம். நாளை மற்றும் ஒரு பத்திரிகை கண்ணோட்டத்தில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.